Hello friends, welcome to my channel. பீட்ரூட்டில் எப்பயும் ஒரே மாதிரியான பொரியல் செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அது உப்பு பருப்புக்கு பச்சை பயிருக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு இந்த பீட்ரூட் பொரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம்னு இல்லை, சின்ன வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பீட்ரூட் துருவியும் சேர்த்துக்கலாம், நான் காமிச்சிருக்க மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாயோட அந்த பீட்ரூட்டை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்ல உப்போடு இந்த பீட்ரூட் நல்லா கலந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி சேர்த்து வேக வைக்கலாங்க. இல்லைன்னா நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயிலேயே இந்த ஆவியிலேயே இந்த பீட்ரூட்டை அப்படி லைட்டாக பரட்டி விட்டு பரட்டி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து தான் வேக வைக்க போகிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த பீட்ரூட் நல்லா பூ போல் வெந்து வரணும். இது வேகிற டைமில் இதுக்கான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு வரமல்லி கூட சீரகம் நல்லா வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கூட ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வரமல்லி சீரகம் அந்த பூண்டெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. லைட்டாக அந்த வரமல்லி வறுப்பட்டு வர டைமில் இது கூட ஒரு பத்து மிளகு, அதிகமாக வேண்டாம், ஒரு பத்து மிளகு மட்டும் சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை சேர்க்கும் போது ரொம்ப அதிக நேரம் வறுக்க வேண்டாம், லைட்டாக பரட்டி விட்டால் போதும். நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை மணம் மாதிரி இந்த தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட துருவன தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
நீங்கள் சின்ன பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம் தேங்காயை. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கால் சில்லு அளவுக்கு, கால் முடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த தேங்காயோட பச்சை மணம் மாறணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படி லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் பரட்டி எடுத்திங்கன்னா இந்த தேங்காய் லைட்டாக நிறம் மாறி வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ வறுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மசாலா கலவை மட்டும் காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு வறுத்துருக்கிற அந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பீட்ரூட்டுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம், இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன தண்ணிக்கு இந்த பீட்ரூட் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வரமல்லி, சீரகம், தேங்காய் எல்லாம் சேர்த்து அது இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம வறுத்து அந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கிறத மட்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலரி எடுத்தோம்னா அந்த பீட்ரூட்டோட சூடு நம்ம வறுத்த அந்த பொடிச்ச மசாலாவில் சேர்க்கும் போது அது அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக எல்லா பீட்ரூட்லேயும் அப்படியே நல்லா நல்லா கோட்டாகி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கோட்டாகி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறிக்கணும். நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறிக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான சுவையான மணக்க மணக்க beetroot poriyal ரெடி ஆகிருக்கும். அந்த மசாலா வறுப்பட்ட மணத்தோட அந்த பீட்ரூட்டும் சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பீட்ரூட் பொரியல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.